தெற்கு கீரனூர் அருள்மிகு ஸ்ரீ வரத கணபதி சுவாமி முப்பத்தி ரெண்டு விநாயகர் திருக்கோவிலில் பனிரெண்டாம் ஆண்டு ஆவணி பெருவிழாவை முன்னிட்டு பால்குட வைபவம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே உள்ள தெற்கு கீரனூர் கிராமத்தில் அமைந்துள்ளது மிக பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வரத கணபதி சுவாமி திருக்கோவிலில் பனிரெண்டாம் ஆண்டு ஆவணி பெருவிழாவை முன்னிட்டு பால்குட வைபவம் நடைபெற்றது. முன்னதாக கிராம ஐயனார் கோவிலில் இருந்து காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் பால்குடங்களுக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தி மங்கள வாத்தியங்களுடன் ஊர்வலமாக துவங்கினர். பால்குட ஊர்வலம் கிராமத்தை சுற்றி வலம் வந்து கோவிலை அடைந்ததைத் தொடர்ந்து பக்தர்கள் சமர்ப்பித்த பாலால் வரத கணபதி பெருமானுக்கும் சன்னதியை சுற்றியுள்ள முப்பத்தி ரெண்டு விநாயக பெருமானுக்கும் பாலால் அபிஷேகம் செய்யப்பட்டது. நிறைவாக சிறப்பு அலங்காரம் நடைபெற்று பஞ்சமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. தொடர்ந்து ஏராளமான பெண்கள் கோவில் முன்பு கும்மி பாடல்கள் பாடி வழிபாடு செய்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வரத கணபதி பெருமானை வழிபட்டனர். விழாவை முன்னிட்டு அன்னதானமும் நடைபெற்றது.